நான் மரியாதைக்குரிய ஹக்கீம் முகமது ஹிஷாக் உங்களோட விதியில் உங்களோட நன்மைக்காக உங்களுக்கு நன்மை செய்கிற ஒரு பொருளோடு இங்கே வந்திருக்கேன். அதை பற்றி தான் இப்போது சொல்ல போகிறேன். முதல் விஷயம் என்னென்னா, இன்னைக்கு தேதியில் நம்ம நண்பர்கள், ஆண் நண்பர்கள் அதிக பிரச்சனைகள், ஏராளமான பிரச்சனைகள் சந்திக்கிறாங்க. ஹக்கீமான நான் அவங்களுக்கு வைத்தியம் பண்ணுறேன். நான் பத்து வருஷமாக சவுதி அரேபில் இருக்கேன். இந்த விஷயத்துக்கு வைத்தியம் பண்ணிகிட்ருக்கேன். அவங்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அப்புறம் இன்னைக்கு தேதிக்கு ஆண்களுக்கு இருக்க வேண்டிய அந்த சக்தி அது இப்போ அவங்களுக்கு இல்லை. ரெண்டாவது, நல்லா யோசிங்க, அந்த குறைகள் எங்கேருந்து வருது? எல்லாம் சின்ன வயசில் செஞ்ச தவறுகள் தான். அதை தான் சொல்லணும். அதாவது நம்மளோட இந்த பயம் எல்லாம் எப்போ வருதுன்னா கல்யாண நேரம் வரும்போது தான் வரும். அப்போ என்ன யோசிக்கிறோம்? கல்யாணத்தை இப்போ பண்ணிக்க வேண்டாம். ஆனால் கல்யாணம் பண்ணிக்கிட்டு நம்ம கிரவுண்டில் இறங்கும் போது தான் அவங்க தோற்று போன மாதிரி உணர்றாங்க. அவங்களோட வாழ்க்கையில் இந்த காரணத்தால் பிரச்சனைகள் ஏற்படுது, சந்தோஷம் இருக்க மாட்டேங்குது. அப்புறம் இன்னொன்று, அவங்க பார்ட்னர் கூட எதையும் செய்ய முடியறதில்லை. அதனால தான் வீடுகளில் பிரிவுகள் ஏற்படுது, அது விவாகரத்து வரைக்கும் போயிடுது. அப்படி கஷ்டப்படுற என்னோட தம்பிகளுக்காக தான் இப்போ ஆயுர்வேதிக், யுனானி, அப்புறம் வெளியிலேருந்து மூலிகைகளை பயன்படுத்தி ஒரு அற்புதமான மருந்து தயார் பண்ணியிருக்கேன். அதனால நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அதாவது இன்னைக்கு தேதிக்கு மருந்துகள் எவ்வளவோ கிடைக்குது, எல்லாம் எவ்வளோ ஃபேமஸ் ஆகுது. ஆனால் அதனால எந்த ஒரு பலனும் இல்லை, அதனால எந்த ஒரு நன்மையும் இல்லை, ஏமாற்றப்படுறீங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் என்கிட்ட வரீங்க. இப்போ என்கிட்ட உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அது எல்லாத்துக்கும் தனித்தனியான மருந்துகளை தயார் பண்ணி வச்சிருக்கேன். முக்கியமான பொருட்களை அதில் கலந்துருக்கேன். உங்களுக்குள்ள என்ன குறைகள் இருக்கோ, சோர்ந்து போயிடுறது, டைமிங் கம்மியாகிறது. ஏன்னா நம்ம இந்த உலகத்துக்கு எதுக்கு வந்திருக்கோம்? நம்மளை ஒருத்தவங்க கொடுத்தாங்க, நம்மளும் பல பேரை கொடுக்கணும். அதனால அற்புதமான மூலிகைகளை பயன்படுத்தி மருந்தை தயார் பண்ணியிருக்கேன். அதில் நிறைய நம்ம நாட்டு, வெளிநாட்டு, நம்ம நாடு இந்தியாவில் இருக்கிற ஆயுர்வேதத்தோட சக்தி அதில் இருக்கு. அந்த மூலிகைகள் எல்லாம் சக்தி வாய்ந்தது, உயிரை கொடுக்கறது. ஆனால் நாம் அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதே இல்லை. நாம் அதை கண்டிப்பாக பயன்படுத்தணும். அதனால நான் முக்கியமான எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அற்புதமாக செஞ்சுருக்கேன். எனக்கு இருபத்தஞ்சி வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நான் நிறைய குருக்கள் கிட்ட இருந்து ஞானம் பெற்றிருக்கேன். அதை வச்சு தான் இந்த மூலிகை மருந்தை உருவாக்கியிருக்கேன். நீங்கள் எந்த ஒரு தாமதமும் பண்ணாமல் இதை வாங்கி உடனே பயன்படுத்துங்க. உங்களோட வாழ்க்கையை நல்ல விதமாக வாழணும்னு ஆசைப்படுறேன். அப்புறம் நீங்கள் உடனே கால் பண்ணுங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி இதை வாங்கிக்கோங்க. அப்புறம் நாங்கள் எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு உதவியாக இருப்போம். அப்புறம் எல்லா விதத்துலேயும் உங்களோட எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கறதுக்காக நாங்கள் உங்களோட இணைஞ்சிருக்கோம். அதனால் நீங்கள் ஏமாற வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னா, இப்போ இந்த ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு உங்களுக்கு தைரியத்தை வர வச்சுக்கிட்டு ஒரு தடவை கால் பண்ணி பாருங்க. நீங்கள் கண்டிப்பாக ஏமாற மாட்டீங்க, உங்களுக்கு நஷ்டமே ஏற்படாது. இதில் முக்கியமான நம்ம நாட்டு, வெளிநாட்டு மூலிகைகள் எல்லாத்தையும் கலந்து தான் இதை நாங்கள் செஞ்சு வச்சிருக்கோம். நீங்கள் ஒரே ஒரு தடவை இதை பயன்படுத்தி பாருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த ஒரு குறையுமே இருக்காது. இதுக்கு முன்னாடி நீங்க என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் இது அதை சரி பண்ணிடும். முதல்ல நீங்க பயன்படுத்துங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரிஞ்சவங்களை பயன்படுத்த சொல்லுங்க. இந்த மாதிரி குறை இருக்கிறவங்களுக்கு இதை பயன்படுத்த அறிவுறுத்துங்க.